ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு திருப்பராய்துறை திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை. அதுல அறுபத்தி மூணு திருப்பராய்துறை. நீரு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமால் பாறு சேர்தலை கையார் பாராத்துறை ஆறு சேர் சடை அண்ணலே. திருநீறு அணிந்தவர் உமைபாகர் மண்டை ஓட்டினை பிச்சை பாத்திரமாக கொண்டு சடையில் கங்கை அணிந்தவரை போற்றி பணிகின்றேன். கந்தமா மலர்கொன்றை கமழ்சடை வந்த பூம்புனல் வைத்தவர் பைந்தன் மாதவி சூழ்ந்த பாராத்துறை அந்தமில்லா வடிகளே. கொன்றை சடையில் அணிந்து கங்கையை வைத்தவர் மாதவி மலர் சூழ்ந்த திருப்பராய்த்துறையின் அந்தம் ஆதி அற்றவராய் உள்ளார். வேதர் வேதாம் எல்லாம் முறையால் விரித்தோத நின்ற ஒருவனார் பாதி பெண்ணுருவார் பாராய்த்துறை ஆதியாய் வடிகளே. நான்கு மறையாய் உள்ளவரும் அவை போற்றும் தலைவனாக நின்று தன் திருமேனியில் ஒரு பாகம் உமைக்கு கொடுத்தவர் திருவராத்துறையில் விளங்கும் ஆதியாய் அடிகள். தோளும் தம்மறையாடை சுடர்விடு நூலாம் தாமணி மார்பினர் பாலும் நெய் பயின்றாட பாராத்துறை ஆல நிழ அடிகளே. புலித்தோலை அணிந்து முப்பொறி நூல் புனைந்து ஆலமர நிழலில் திருப்பராத்துறையில் பாலையும் நெய்யையும் பூஜை பொருளாக பெற்று திகழ்கின்றார். விரவி நீர் மெய் பூசுவார் மேனி மேல் இரவு நின்றெடி ஆடுவார். பரவினார் அவர் வேதம் பாராய்த்துறை அறவமர்த்த வடிகளே. திருநீறு பூசி பாம்பையும் அணிந்து கையில் தீயை ஏந்தி ஆடுபவர் திருவராத்துறையில் அமர்ந்து மறையை விரித்தவர் ஆவார். மறையும் ஓதுவர் மான் மறைகினர் கரைகொள் கண்டமுடையவர் பறையொஞ்சு சங்குமொழி செப்பராய்த்துறை அறைய நின்ற வடிகளே. மறை விரிப்பார் மான் கொண்ட கையிலர் நீலகண்டர் பறை ஒலிக்க சங்கும் ஊத திருப்பராய்த்துறையில் மந்திரச் சொல்லாய் மேவும் அடிகளாவார். விடையுறு மேருவர் வெண்பொடி பூசுவர் சடையிற் கங்கை தரித்தவர் படைக்கொள் வெண்மழுவாளார் பாராத்துறை அடைய நின்ற வடிகளே. காளை வாகன திருநீறு அணிந்தவர் கங்கை கொண்டவர் மழுப்படையை தாங்கியவர் திருப்பராத்துறையில் உறைகின்றார். தருக்கின் மிக்க தசக்கின்ற வன்றனை நெருக்கினார் விரல் ஒன்றினால் பறிக்கினவர் போலும் பாராய்த்துறை அருக்கன்றனை அடிகளே. ராவணனை தன் கால் விரல் ஒன்றினால் செருக்கழிய செய்த பெருமான் வளம் தருவது திருப்பராத்துறையே. நாற்ற மாமலரோடு மாலுமாய் தோற்றம் மும் அறியாதவர் பாற்றினார் வினையான பாரத்துறை ஆற்றல் மிக்க அடிகளே. நான்முகனும் திருமாலும் காண முடியாத திருப்பராய்துறை ஈசனை வணங்கியவர்களின் வினைகள் யாவும் தீரும். திருவிழி சில தேரா மாணவர்கள் உருவிலா உரை கொள்ளேலும் பருவிலா லேய்து பாராத்துறை மருவினான் ஒன்றை வாழ்த்துமே. சமணர்களும் தேரர்களாம் சொல்லும் உரைகளை கேட்க வேண்டாம். முப்புரை எரித்து திருப்பராய்துறை இறைவனை போற்றி வணங்கி வாழுங்கள். செல்வ மல்கிய செல்வர் பாராத்துறை செல்வர் மேசிதையாதன செல்வன் ஞான சம்பந்தன் செந்தமிழ் செல்வமியை செப்பவே. திருப்பராய்துறை இறைவனை திருஞான சம்பந்தன் பாடிய செந்தமிழ் பதிகத்தால் ஓதுபவர் செல்வமும் இம்மை மறுமை நன்மையும் பெறுவர். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.